உங்களுடைய வெள்ளை முடி முழுசு கருப்பாக மாறணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் வந்து மருதாணி பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கத்தா பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வெட்டி வேரோட பவுடரை நம்ம எடுத்துக்கலாம். இந்த 4 பவுடர் தான் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த 4 பவுடரையும் போட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கெட்டி இல்லாமல் கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து அப்படியே நீங்கள் ஒரு 5 மணி நேரம் வந்து விட்டுருங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஓவர் நைட் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ நான் 5 மணி நேரம் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டு பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கருப்பாக மாறிடும். உங்களுடைய தலையை க்ளீனாக வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு 2 ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் ஹேர் பாத் பண்ணி பாருங்கள். முடி முழுசு கருப்பாக.